சிவகங்கை மாவட்டம் ilamanur அப்படிங்கிற கிராமத்துல கடந்த மூன்று தினங்களாக இரு தரப்பினருக்கு இடையே மோதல், ஒரு பிளக்ஸ் போர்டு வைக்கிறதுல சம்பந்தமா அடிதடி அப்படிங்கிற செய்தியை ஆஹ் செய்தி ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் பெரும்பாலானோர் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த விஷயம் சம்பந்தமாக நேற்று புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, அறுபத்தி நான்கு பேரை அதாவது கைது செஞ்சு உடனே கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டீங்கன்னா திருப்பி அவங்க வந்து ஒரு பிரச்சனையை தூண்டுறாங்க, இது காவல்துறை வந்து கவனமா கையாளணும் அப்படிங்கிறத போல ஒரு அறிக்கை. இந்த அறிக்கையை வந்து ஆஹ் நம்ம கட்சியினுடைய சமூக வலைதள பிரிவுல இயங்கக்கூடிய ஆஹ் சண்முகநாதன் அப்படிங்கிற ஒரு தம்பி சமூக அவருடைய ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணியிருக்கிறார். அதுல சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து கமாண்ட் பண்ணுது. என்ன கமாண்ட் பண்ணிருக்குன்னா, ஆஹ் இந்த மாதிரி அங்க எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, ஆஹ் ரெண்டு சமூ தரப்பும் அமைதியா இருக்காங்க, உண்மை தெரியாம நீங்க வந்து ஏதாவது பகிர்ந்துட்டு இருந்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடும். இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு காணொலி ஒண்ணு பதிவு பண்ணியிருக்காப்புல, அதுலயும் சிவகங்கை போலீஸ் வந்து கமாண்ட் பண்ணிருக்காங்க, அந்த எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாலேயும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கமாண்ட் பண்ணிருக்காங்க, இப்பவும் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ணிட்டு இனி ஏதாவது இந்த மாதிரி கருத்துக்கள் சொன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடும். நமக்கு ஒண்ணுமே புரியல. அந்த அந்த பதிவை இடுறாங்கல்ல, அது யாரு? இந்த கருத்தை சொல்றாங்கல்ல, இங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அது யாரு? அது யாரோட கட்டுப்பாட்டுல அந்த சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் போலீஸ்ங்கிற சமூக வலைதளத்தினுடைய அந்த பக்கம் யாருடைய கட்டுப்பாட்டுல இயங்குது? எத்தனை எத்தனையோ பிரச்சனை நடக்குது, இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு அட்டென்ஷன். ஒரு ஒரு ஃபேஸ்புக்ல ஆயிரம் பேர் ஒவ்வொரு சமூக வலைதளத்துல ஒவ்வொரு பிரச்சனை பிரச்சனை சமூகத்துல நடக்குதுன்னா ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் சொல்லுவாங்க. வேக வேகமா வந்து போலீஸ் ரொம்ப பர்டிகுலரா அட்டென்ஷன் கொடுத்து உடனடியா பதிலு, மிரட்டல், இது சம்பந்தமா பேசக்கூடாதுங்கிறத துணியில தன் தலைவருடைய அறிக்கையை பகிர்ந்தா கடுமையான தண்டனைக்கு உட்படுத்துவீங்களா? சரி, இந்த குற்றத்தை செஞ்சவங்க என்ன கடுமையான தண்டனைக்கு நீங்க உட்படுத்திட்டீங்க? சிவகங்கையில தான் முதல் பிரச்சனையா? காவல்துறைக்கு தெரியாது சிவகங்கை ராமநாதபுரம் என்ன மாதிரியான சமூக கட்டமைப்புக்கு கீழே இயங்கிக்கிட்டு இருக்குன்னு காவல்துறைக்கு தெரியாது? இந்தியாங்கிற ஒரு நாடு, இந்தியாங்கிற ஒரு தேசம் ஆஹ் உருவாகி அந்த தேசத்திற்கென்ன தனித்த அரசியல் அமைப்பு, தனித்த ஆஹ் தேர்தல் நடைமுறை எல்லாம் தனித்தன்னு உலக நாடுகளில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா விளங்குது. அதுல மாநிலம், மாவட்டம், ஆஹ் ஒன்றியம், பஞ்சாயத்து அப்படிங்கிற ஆஹ் நிர்வாக கட்டமைப்பு. அந்த நிர்வாக கட்டமைப்பை வந்து செம்மையா வந்து வழிநடத்துறதுக்கு, அதை ஆட்சி செய்வதற்கு குடியரசுத் தலைவர், பிரதமர், மாநில அளவுல முதலமைச்சர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், பஞ்சாயத்து பிரசிடென்ட், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு. இந்தியாங்கிறது ஒரு தனி நாடு. அந்த நாட்டுக்குள்ள இன்னொரு நாடு இயங்க முடியாது. நம்ம நாட்டுக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில ஜனநாயக ரீதியான தேர்தல்கள் நடக்குது. அந்த தேர்தல்களில் தேர்ந்தெடுக்கப்படுகிற மக்கள் பிரதிநிதிகள் அந்த மக்கள் நல பணிகளை செய்வாங்க அப்படின்னு தான் இது ஒரு பெரிய கட்டமைப்பு உருவாகி இயங்கிட்டு இருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டுகளை கடந்த பின்பும் இன்னைய தேதியிலையும் சிவகங்கை ராம்நாடு பகுதிகளில் சில ஊர்கள்ல அவங்க நாட்டுக்குள்ள ஒரு நாடு நாடு நாடுன்னு ஒரு கட்டமைப்பு வச்சுக்கிட்டு அந்த நாட்டுக்குள்ள ஒரு பிரசிடண்ட், அங்க நிறைய சமூகங்கள் வாழ்வாங்க. ஆனால் இவங்க சமூகத்துக்குள்ள ஒரு ஆளை இவங்களே பிரசிடண்டா தேர்ந்தெடுத்துக்குவாங்க. எப்படி? ஏலங்குடி ஏழு லட்சம் பத்து லட்சம் நடைமுறையில இருக்கு. இது காவல்துறைக்கு தெரியாதா? அது எதன் அடிப்படையில இயங்குது? சாதி அடிப்படையில இயங்குது. மரபுங்கிற சமூக அடிப்படையில இயங்குது. நாட்டுக்குள்ள நாடு. அவங்க அந்த ஊருக்குள்ள மட்டும் இருக்கிறாங்களா? எல்லா சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் மேலையும் ஒடுக்குமுறையை ஏவுறது. இப்ப அண்மையில, இப்ப இன்னைக்கு இந்த பிரச்சனையில மட்டும் இல்ல, சில தினங்களுக்கு முன்பு இதே சிவகங்கை பகுதியில் ஒரு கோனார் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார். செஞ்சது யாரு? ஏன் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி பாலியல் துன்புறுத்தல் கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்க அப்படின்னு ஒரு செய்தி. அந்த குற்றத்துல இருந்து ஈடுபட்டவங்க யாரு? எந்த ஊருக்காரவங்க? அவங்க அந்த குற்றத்தை மட்டும் முதல்ல செஞ்சிருக்காங்களா? அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தா கொலை வழக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க. இதே சிவகங்கையில கச்சநத்தம்னு ஒரு ஊர், சில வருடங்களுக்கு முன்பு ஒரே வீட்டுக்காரவங்க தான் இருக்கிறாங்க. ஆப்போசிட்ல தேவேந்திர குல வேளாளர்கள் பூர்வீகமா அந்த ஊர்ல குடியிருக்கிறாங்க. இவங்க ஒரே வீடு, பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய தன் சாதிக்காரவங்களை வச்சுக்கிட்டு அந்த ஊரை அடிச்சு நொறுக்கி பிரச்சனையாகி நாலு பேரை படுகொலை செஞ்சாங்க. இதெல்லாம் நேத்து முந்தா நாளும் நடக்கிறது இல்ல, காலம் காலமா ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஒட்டுமொத்த சமூகங்களுக்கும் அச்சுறுத்தலா இருக்கு. இதை கேட்டோம்னா அவங்களுக்கு கோபம் வந்துருது, இதை சொன்னோம்னா அவங்களுக்கு தாங்கிக்க முடியல. இந்த இடத்துலயும் கூட என்ன பிரச்சனை? பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது. அவங்க நாற்பது வருஷமா ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்களாம், முத்துராமலிங்க தேவருடைய படத்தை வச்சு மறவர் சமூகம் ஒரு போர்டு வச்சிருக்காங்க. இப்ப தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒரு போர்டு வைக்கிறாங்க. ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் போர்டு வைக்கலாம். அதுக்கு அண்மையில வந்து ஆஹ் நீதிமன்றங்கள் சில வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருக்கு, தங்களுடைய சொந்த நிலத்துல வைக்கலாம் அப்படின்னு. அவங்க தங்களுடைய பட்டா நிலத்துல தேவேந்திர குல வேளாளர்கள் தன்னுடைய சமூக தலைவராக போற்றப்படக்கூடிய தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய படம் தா தாங்கிய ஒரு பதாகையை எங்க நிறுவுறாங்க. இதுக்கு யாருக்கு என்ன பிரச்சனை? இதனால உங்களுக்கு என்ன கெட்டு போச்சு? இவங்க குடியிருக்கிற பகுதியில இவங்க ஊருக்கு அந்த பக்கம் இருக்கிறாங்க, ஒரு கிலோமீட்டர் உள்ள தள்ளி குடியிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் குடியிருப்பை ஒட்டி முத்துராமலிங்க தேவரோட படம் நாற்பது ஆண்டுகளாக இருக்குது. அதை சகிச்சுக்கிட்டு தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் சொந்த நிலத்துல இந்த போர்டை வைக்கிறத அவங்களால சகிச்சுக்க முடியல. இது என்ன மனநிலை? இங்க இருந்து போற எவனாது, ஆட்டோ டிரைவரோ கோழி வியாபாரியோ கட்ட பஞ்சாயத்து பண்றவனோ யாரோ அங்க போறவன் எவனாது, ஏங்க அவங்க இடத்துல அவங்க போர்டு வைக்கிறாங்க, உங்களுக்கு எங்கெங்க வலிக்குது? ஒரு நாடு ஒரு ஊருன்னா நாலு சாதி சனம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அவங்க அவங்க நடவடிக்கைகளை செய்யறாங்க. எல்லாத்தையும் பார்த்து நம்ம புகைச்சிட்டு பொறாமப்பட்டுட்டு இருக்க கூடாதுங்க. நமக்கும் சகிப்புத்தன்மை வேணுங்க. நம்ம அவங்க கிட்ட சகிப்புத்தன்மை இருந்ததுனால தானேங்க சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஊருக்கு குடி வரும்பொழுது எல்லாரும் நம்மளை விட்டாங்க.
அப்படின்னு சொல்லணும். அந்த அந்த ஊர் வரலாறுகளை எடுத்து படிக்கணும். நூற்றுக்கணக்கான ஊர்களில் இவர்கள் குடியேறி அங்கிருந்த பூர்வீக குடிமக்களை அங்கிருந்து இவர்களுடைய வன்முறை வெறியாட்டத்தால் வெளியேற்றி துரத்தி விட்டுட்டு இன்னைக்கு அவங்க மட்டும் இருக்கக்கூடிய ஊர்கள் தமிழ்நாட்டுல நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. நாங்குநேரி பகுதியில போய் ஆய்வு செஞ்சு பாருங்க, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல போய் ஆய்வு செஞ்சு பாருங்க. பிள்ளைமார் சமூகம்லாம் பல ஊர்கள்ல வெளிப்படையா சொல்லிட்டாங்க. நாடார் சமூகத்துல கோயில்பட்டி பக்கத்துல அந்த பாண்டியராஜன் ஒரு பையன் படுகொலை செய்யப்பட்டான். அப்ப அந்த ஊர்ல போய் விசாரிக்கும் பொழுது நாடார் குடும்பம் நாற்பது ஐம்பது குடும்பம் இருந்துச்சுங்க. ஆனா இப்ப இல்ல, ஊருக்கு பின்னால வழியா ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னதான் மனநிலை இது? என்னது இது? ஒரு போர்டு, உயிரில்லாத ஒரு போர்டு. இந்த போர்டு பக்கத்துல இருந்தா என்ன ஆயிரும்? இப்ப பிரச்சனை என்ன? போர்டு வச்சது இல்ல, எங்க போர்டு பக்கத்துல எப்படி வைக்கலாம்? இது அவங்க கேட்டிருக்கணும். எங்க சொந்த பட்டா நிலம் இருக்கிறது பக்கத்துல நீங்க ஏங்க போர்டு வச்சிருக்கீங்க, நீங்க தள்ளி அங்க கொண்டு போய் வைங்கன்னு சொல்லிருக்கணும். உங்க வீதியில கொண்டு போய் வைங்கன்னு சொல்லணும். பல பேர் வீடியோ போடுறான், ஏன் போர்டு நீங்க உங்க வீதிக்குள்ள வச்சுக்க வேண்டியதானே, வீட்டுக்குள்ள வச்சுக்கணும், ஏன்டா நீங்க உங்க வீதிக்குள்ள வீட்டுக்குள்ள வைக்கல? ஏன் இந்த சகிப்புத்தன்மை வரமாட்டுது? எல்லாரும் ஒன்னா முன்னா ஒரு காற்றை சுவாசிக்கிறோம், ஒரு நீரை குடிக்கிறோம், ஏன் இந்த சகிப்புத்தன்மை வரமாட்டேங்குது? நியாயமா வந்து தீண்டாமை பார்க்கணும், ஒதுக்கி வைக்கணும்னா உங்களை தான் ஒதுக்கி வைக்கணும் ஊர் மக்கள். உங்களால இந்த காட்டு மிராண்டிகள் வைத்து பொழப்புக்கு இந்த சாதி பேரை சொல்லிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு அவனுக்கு சாதி வெறியை தூண்டி விட்டு திரியிற ஒரு பத்து பேர்னால அந்த பத்து பேருக்கு பத்து பேரோட பேச்ச கேட்கிற நூறு பேர்னால மொத்தமே நூத்தி பத்து பேர் இருப்பான் தமிழ்நாட்டுல. அவங்கள எடுத்துட்டோம்னா அந்த சாதி உருப்பட்டுரும். இந்த நூத்தி பத்து பேர்னால ஏற்கனவே அதே சமூகத்துல நல்லா படிச்சு வெளியூர்கள்ல எல்லாம் போய் தங்கி கஷ்டப்பட்டு உழைச்சு தன் குடும்பத்தை காப்பாத்தணும், பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்தணும்னு கடினமான வேலை செஞ்சு நல்லா படிச்சு இப்படி எல்லாம் போய் ஒரு செட்டில் ஆயிருப்பாங்க பாருங்க. அவங்களுக்கும் உங்களால அசிங்கம் தான். போய் சொல்றவன் எங்க ஒரு ஊர்ல நம்மளை போலதாங்க அவங்களும் அவங்களோட இடத்துல போடு வச்சா உனக்கு எங்கடா வலிக்குதுன்னு போய் கேட்கணும். அதை விட்டுவிட்டு இவனுங்களும் அப்படித்தான் பேசுறாங்க. அது எப்படிங்க எங்க போர்டு பக்கத்துல ஒரு போர்டு வைக்கலாம்? இப்படித்தான் இமானுவேல் சேகரன் படுகொலை நடந்தது. அந்த அது இன்னைக்கு வரைக்கும் எப்படி தொடருது? அவங்க மண்டக்குள்ள வந்து பெரிய பிதா மகன்கள் அப்படின்னு ஏத்தி வச்சிருக்காங்க. படத்தின் மூலமா, இந்த அரசு அந்த பாளையப்பட்டு மூலமா, இந்த மாதிரி பல வழிகள் அதெல்லாம் மாறி மறைஞ்சு போய் இன்னைக்கு எவ்வளவோ கால மாற்றம் நிகழ்ந்துருச்சு. ஆனா இன்னும் ஒரே ஒரு சமூகம் மட்டும் இங்க இருக்கக்கூடிய எந்த விதமான கட்டமைப்புக்குள்ளும் நாங்க வரமாட்டோம் அப்படின்னு இருந்தா, இந்தியாவுல நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கு. அதுல பல ஆயிரக்கணக்கான சாதிகள் இருக்கு. தமிழ்நாட்டிலேயே முன்னூறு நானூறு சாதிக்கு மேல இருக்கு. ஒரே ஒரு சாதி தான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும், அதுவும் ஒரே சாதிக்குள்ள விரல் விட்டு எண்ணக்கூடிய அவர்கள் தான். அவங்களை கூப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். இவன் இங்க ஸ்க்ரூ பண்ணி விடுறது, இவன் இங்க சாதி கும்ப சீவி விடுறது, சாதி வெறியை ஊட்டி விடுறது, என்ன ஆகி போயிருது? உடுமலைப்பேட்டையில கொலை நடந்து புடிச்சு பார்த்தா ஒரு சாதிக்காரனா, பல்லடத்துல கொலை நடந்து குற்றவாளியை பிடிச்சு பார்த்தா ஒரு சாதிக்காரன், மெட்ராஸ்ல கொலை நடந்தாலும் பிடிச்சு பார்த்தா ஒரு சாதிக்காரனா இருக்கு.
எங்க கூட போய் நிறுத்தி வச்சிருக்கிறானுங்க பாருங்க இந்த சாதி. உச்சகட்டம் என்ன ஆகி போச்சு? இன்னைக்கு பிரைவேடைசைஸ் பண்ண கம்பெனிஸ்ல வேலை கொடுக்க மாட்டான். தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட சமூகத்திற்கு வேலை கொடுக்க மாட்டான். இது எங்க போய் முடிய போகுது? நீ என்னதான் இந்த சாதிக்கு சொல்ல வரானுங்க, அந்த சாதியை என்ன செய்ய காத்திருக்கானுன்னு அந்த சாதி தலைவர்னு சொல்லிட்டு வரணும். எப்பா முடியலடா சாமி, என்னடா எப்பா எல்லாம் எங்கேயோ வானத்துல இருந்து விழுந்தது போல. சில பேச்செல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல. சோசியல் மீடியா எவ்வளவு நவீனம் இருந்திருந்தா இந்த நவீனத்தின் மூலமாக நம்ம நம்மளுடைய எண்ணங்களை ஒரு வினாடியில பகிர்ந்து உலகத்துக்கு சொல்ல முடியுது. எத்தனை பேர் அதை பார்க்க வைக்க முடியுது. இந்த நவீனத்தை கண்டுபிடிச்சது ஒரு சமூகம். இதெல்லாம் ஐயோ காலங்காலமா பல பழைய சினிமா படங்கள், நாடகம் தொடங்கி பாவக்கூத்துல இருந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த குளிச்சாரத்தான் ஒன்னாத்தா வரும் ஒரு காத்து எல்லாம் சொல்லி என்ன சொல்லு, எங்க மரமண்டையில ஏறவே ஏறாதுன்னா என்ன தாண்டா செய்யறது? என்னதான் முடிவு இதுக்கு? இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் வந்து வெறும் வன்முறையை வச்சுக்கிட்டு மட்டுமே எதிரில் இருக்கிறவங்களை ஏமாத்தி மிரட்டி கிரட்டி உருட்டி இப்படியே காலங்கள்லாம் நினைக்கிறீங்க? காலம் எல்லாம் சுத்தமா மாறி போச்சு, வேற வழியே கிடையாது. நீங்க ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்தே ஆகணும். சரி, இந்த பத்தாவதுக்கு இந்த காவல்துறை இருக்கிறவங்களாவது ஏதாச்சும் கொஞ்சம் அந்த தங்களுடைய பொறுப்புணர்ந்து தான் எதுக்கு அந்த வேலைக்கு வந்தோம்னா அது தெரிஞ்சு, அதுவும் கிடையாது. ஐம்பது அறுபது பேரை ஒரு பிரச்சனை நடக்குது, கைது பண்றாங்க. கைது பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துல விடு விட்டுட்டா என்ன ஆகும்? மீண்டும் அந்த பிரச்சனை பத்திக்காதா? சரி, காவல்துறையை நம்பி பிரயோஜனம் கிடையாது. காவல்துறை நமக்கு நியாயமா நடக்க தயாரா இல்ல. நியாயமா காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? அவங்க பட்டாளத்துல போடு வைக்கிறாங்க, உங்களுக்கு என்ன நோவுது? போங்க, நாலு பேர்த்த பொழந்தெடுத்து நாலு குடு கொடுத்து ஓடுங்கடான்னு துரத்தி விட்டா ஓட போறான். ரொம்ப சேட்டை பண்ணீங்கன்னா உங்க போட உங்க புறம்பு நிலத்துல இருக்கிற உங்க போட தூக்கி எறிஞ்சிரும்னு சொன்னா அவன் பாட்டுக்கு ஓட போறான். உங்க போடு இருக்குன்னா அவங்க போடு இருக்குன்னா இருந்துட்டு போகுது. ஊர்னா எல்லாருக்கும் பொதுதான்னு பேசணும், காவல்துறை பேசணும். அதை விட்டுட்டு காவல்துறையிட்ட நியாயம் இல்லை, காவல்துறை வந்து சரியா நடக்கல, முறையா நடக்கல, குற்றம் செய்யறவனையும் ஒரே மாதிரி அந்த குற்றவாளிகளால் பாதிக்கப்படக்கூடிய ஒரே மாதிரி பார்க்கணும், வேற வழியே கிடையாது. இவன் வந்து தன்னை காப்பாத்திக்க ஏதாவது ரிட்டாலியேட் பண்ண வேண்டியது இருக்கு. யாருக்கிட்டையும் இணங்கி வாழாத ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், அவங்கள நல்வழிப்படுத்தணும். அவங்களுக்கு ஸ்பெஷல் சென்டர் வச்சு இங்க வாங்க, உலகம்னா என்ன, மக்கள்னா என்ன, என்னென்ன மாதிரியான உளவியல் சிக்கல்ல இருக்கிறாங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு மனோதத்துவ முறைப்படி டாக்டர்ஸை வச்சு அவங்களுடைய அவங்கள குணப்படுத்தணும். அதை விட்டுட்டு இவங்களுக்கு அட்வைஸ் பண்றது, இவங்களை கேஸ் போடுறது, இவங்களை மீண்டும் மீண்டும் கொடுக்கறது, இது சரியா? இது முறையா? நாம அரசாங்கத்துக்கிட்ட மீண்டும் மீண்டும் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, இங்க இருக்கக்கூடிய தப்பு நடக்க போகுதுங்கிறத உண்மையாகவே கண்டுபிடிக்கிற அளவுக்கான திறமையான இன்டலெக்சுவல்ஸ் இல்லையா? அந்த ஐபி ஒர்க் பண்ணலையா? இல்ல இங்க சண்டை நடக்கிறது வரைக்கும் தான் நாம வந்து கல்லா கட்ட முடியுங்கிற அந்த மிதப்பு இன்னும் உங்களுக்கு மாறலையா?
நீங்க இந்த சமூகத்தின் இடையில இருக்கக்கூடிய பதட்டத்தை தணிக்க விரும்புறீங்களா விரும்பலையா? எழுபது வருஷம் ஆட்சியிலே இருந்துட்டீங்க. சாதியை ஒழிக்கிறோம், சமத்துவத்தை கொண்டு வரோம். நீங்க சாதியை ஒழிச்ச பாடும் கிடையாது, சமத்துவத்தை கொண்டு வந்த பாடும் கிடையாது. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த குற்றப்பின்னணி உள்ளவர்களை, இந்த குற்றங்களை வந்து பெருமையா கருதக்கூடியவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு கூட ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய துப்பு இல்ல, வக்கு இல்ல. இல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறோம். இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் தென் தமிழகம் இதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் ஏற்படுத்தப்படும் வன்முறையால் அமைதி இல்லாமே இருக்கணும்னு காவல்துறையும் ஆட்சியாளர்களும் நினைக்கிறீங்க? உங்களால முடியலையா, தெரியலையா, இல்ல திட்டமிட்டு உங்களால் ஊக்குவிக்கப்படுதா? நீங்க தான் கண்டு காணாம இருக்கிறீங்களா, இல்ல நீங்க தான் தூண்டி வரீங்களா? இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதுக்கு இல்லை. ஒரு வளர்ந்து வர நாகரிக சமூகத்துல எவ்வளவோ வளர்ச்சிகளை நோக்கி உலக மாந்தர் சமூகம் ஓடிட்டு இருக்கிற நேரத்துல இந்த இந்த நூற்றாண்டுலயும் இன்னும் வந்து சாதி சண்டை தான் போட்டு இருக்கிறதுக்கான சூழல் இங்க இருக்குதுன்னா நீங்க எல்லாம் வந்து வெளியே சொல்லவே வெக்கக்கேடு, கேவலம், அசிங்கம். உலக அரங்கில் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்க வேண்டியவர்கள் நீங்க. இதுல மாறு தட்டிக்கிட்டு பெருமை பேசுற வேலையெல்லாம் விட்டுட்டு இன்டலெக்சுவலா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த அரசாங்கம் பியூரோகிரேட் பர்ஃபெக்டா இயங்குச்சு, நேர்மையா, சாதிய குறுகிய மன ஓட்டம் இல்லாம அவரவர்கள் என்னென்ன பொறுப்புல நம்ம ப- பதவி ஏற்றுக்கிறோமோ, என்னென்ன பொறுப்புல அங்கம் வகிக்கிறோமோ அந்தந்த பொறுப்புக்கு ஏற்ற போல பொறுப்பா நடந்துக்கிட்டா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல குற்றப்பின்னணி உள்ளவர்களை பூரா தூக்கி உள்ள வச்சுட்டு ஒரு அமைதியான நடைமுறைக்கு நடவடிக்கைக்கு நிறைய செயல்பாடுகளை செய்யலாம். ஆனால் அது அதை நீங்க விரும்பல, அதுதான் தெரியும். ஆனால் இது தொடர்ந்து இப்படி இருக்கக்கூடாது, இது நல்லதுக்கு இல்லை.